Welcome to face master ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் ஓபிஎஸ். ஸோ நிறைய இடத்துல வந்து பேசும் பொருளாக இருக்குது, ஓபிஎஸ் பொது கட்சி ஆரம்பிக்க போகிறான்னு சொல்லிட்டு நிறைய எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவு பண்ண வந்துட்டாங்க. தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நெருங்கும் போது ஓபிஎஸ் இணைஞ்சிரோன்ற போது புது கட்சி ஆரம்பிக்கும் போது இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னா, அதிமுக வேட்பாளருக்கு எதிராக இவரும் வேட்பாளர் நிப்பாட்டினா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க எம்எல்ஏக்கள் யாருமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. குறிப்பிட்ட முன்னாள் அமைச்சர்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியோட திட்டம் பார்த்தீங்கன்னா தோல்வியில் முடிஞ்சிருச்சு. எடப்பாடியோட திட்டம் என்னன்ற பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே பாஜகவோட கூட்டணி சொல்லிட்டு தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அப்படியே கழட்டி விட்டு விஜயோட இணையர் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட திட்டமாக இருந்துச்சு. இப்போ ஓபிஎஸ் புது கட்சி ஆரம்பிக்கிறால அப்படியே விஜயோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் என்ன செஞ்சாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா கதவை சாத்திடுவார். பெரிய லெவலில் இணைப்புக்கு ஆனால் வாய்ப்பே இல்லை. அப்போ பாஜகவுக்கும் இது மிகப்பெரிய லெவலில் பின்னாடி ஏற்படுத்தும். ஏன்னா பாஜக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து அதிமுக இணைச்சிருக்கலாம் நினச்சிருந்தா, இணைக்காதது இது தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வாக்குகள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது அப்படியே ஓபிஎஸ்க்கு சாதகமாகன்றாங்க. பிஜேபியும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து நெருக்கடி சந்திக்கும். தென் மாவட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாடாளுமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா ஓபிஎஸோட ஒரு வாக்குகளும் முக்கியமானது. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சனால தான் இப்போ ஓபிஎஸ்ஸை கண்டுக்கலான்றப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து புது கட்சி ஆரம்பிக்கிறது தான் வழின்றாங்க. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் தென் மாவட்டங்கள் அடி வாங்குன்ற ஒரு பேச்சு அடிப்படுது. ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே இணைச்சாலுமே பொருளோ பொருளாளர் பதவி இந்த மாதிரி தரேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேரமும் பேசிட்டு இருக்கதை சொல்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஓபிஎஸ்ட்டை. இது எதனால பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருதா தேர்தல். ஸோ அப்போ தென் மாவட்டங்களை வாங்கணும்னா ஓபிஎஸோட தயவு வேணும். ஸோ இப்போ ஓபிஎஸ் தயவு பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி திருப்பி தூக்கி எறியதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாஜகவுக்கும் இது மிகப்பெரிய நெருக்கடி தருன்றாங்க. ஸோ ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பதவி தரேன், பொருளாதார பதவி தரேன்ற பட்சத்தில் இப்போ இவ்வளோ நாள் வழக்கு போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீணாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பித்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து வேட்பாளரை நிப்பாட்டி ஸோ அவங்களுக்கெல்லாம் நெருக்கடி கொடுக்கும் பட்சத்தில் இது அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனி பழனிசாமி பண்ண தப்புதான்ற மாதிரி உணர வைக்கிறதுக்கும் தொண்டர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் அதிகன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.